எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது உங்களுக்கு முக்கியமாக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன் தெரியுமா? நம்ம வயிறு, நம்ம சாப்பிட்ற எல்லாமே வயிற்றுல போய் தான் அதில் சத்துக்களாக உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்போடு சேர்ந்து நம்ம உடம்புல வந்து நியூட்ரிஷன் எல்லாம் கிடைக்கிது, நம்மளால் வாழ முடியுது இல்லையா? வயிறில் ஏதாவது பிரச்சனைனா உடம்புல எல்லாமே பாதிக்கப்படும். உங்களுக்கு எப்போவாச்சும் வயிறு வலி வந்துட்டு போகுதா, இல்லைன்னா அடிக்கடி வயிறு வலி வருதா? இதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு மெத்தட் மூலமாக நீங்கள் வயிற்றை சூப்பராக பாதுகாக்க முடியும் இயற்கையான வழியில். கண்ட கண்ட மருந்துகளையோ இல்லைனா விலை உயர்ந்த பொருட்களையோ வாங்கி சாப்பிட்டு தான் அது சரி பண்ணணும்னு கிடையாதுங்க. இயற்கையிலேயே நம்ம சுற்றியுள்ள பொருட்களை வச்சு வயிறை நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வயிறு க்ளீன் ஆகும், நமக்கு வரக்கூடிய நோய்களும் குறைஞ்சி போயிடும். வாங்க நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். இதை நம்ம காலையிலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. காலையில் எஞ்சோம்னா ஒரு மிதமான சூட்டில் ஒரு கப் அளவு வெந்நி எடுத்துக்கோங்க. இதில் லெமன் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம், அதை ஒரு பாதியாக வெட்டி அதை ஃபுல்லாக புழிஞ்சு விடுங்க. வெறும் வயிற்றுல காலையில் இதை குடிச்சிருங்க. இப்படி குடிக்கிறது மூலமாக என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள டாக்ஸின் எல்லாமே வெளியே போயிருங்க. அது இல்லாமல் நம்ம டைஜஷன் வந்து சூப்பராக நடக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக காலையில் சாப்பிடக்கூடிய டிஃபன்லேருந்து லஞ்சிலேருந்து இரவு சாப்பிட்ற வர உணவுகளில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள் கொஞ்சமாக இருக்கமே பார்த்துக்கோங்க. ஆங்கிலத்தில் ஃபைபர்னு சொல்லுவோம் இல்லையா? எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, இந்த ஃபைபர்ஸ் வந்து நம்ம சாப்பிட்ற மற்ற உணவுகளில் உள்ள கொழுப்பை தனியாக பிரிச்செடிச்சு உடம்புல சேர விடாமல் தடுத்து மலம் வழியாக வெளியேற்றிரும். இதனால் நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் வர வாய்ப்பு வந்து குறைஞ்சிரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தேவையில்லாத அழுக்குகள், டாக்ஸின் எல்லாத்தையும் மலம் வழியாக வெளியேற்றதில் இந்த ஃபைபர் முக்கியமான பங்கு வகிக்குது. அப்படி நீங்கள் வயிறை க்ளீன் பண்ண நினச்சிங்கன்னா ஃபைபர் Food வந்து சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிளுங்க, தண்ணி நிறைய குடிக்கிறது. டாக்டர் சொன்னார் தண்ணி நிறைய குடிக்குன்னு சொல்லிட்டு உப்பு சத்து உள்ள தண்ணிகள் அதிகமாக குடிச்சிங்கன்னா பிரச்சனை தான். சாதாரணமான வீட்டில் can water குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு குடிக்கிறோம்ல வாட்டர், அது பிரச்சனை கிடையாது. நார்மல் வாட்டருங்க. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் அளவு குடிச்சிட்டே வந்தால் தான் உங்களுக்கே தெரியுமே, தண்ணி நிறைய குடித்தோம்னா நம்மளுக்கு சொட்டிங் அதிகமாக வரும். யூரின் மட்டும் வெளியே போகலாங்க, உடம்புல உள்ள எல்லா அழுக்குகளும் சேர்ந்து தான் வெளியே போகுது, டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே போகுது. அப்போது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும், நிறைய யூரின் போகணும், உப்புத்தன்மை எல்லாம் வெளியே போய் நம்மளுக்கு பிபி அந்த பிரச்சனையிலேருந்து வரவிடாமல் நம்மளை தடுக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டீ. ஹெர்பல் டீன்னு சொன்னாலே க்ரீன் டீ தான் கிடையாதுங்க. இப்போலாம் நிறைய ஃப்ளேவர் வந்துருச்சு இல்லையா? செம்பருத்தி டீ இருக்குது, குங்குமப்பூ டீ இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஹெர்பல் டீ எதுவாக இருந்தாலும் சுகர் கலக்காமல் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அது சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட், உடம்புல உள்ள தேவையில்லாத டாக்ஸின் அப்புறம் விஷம் எல்லாத்தையும் இது வெளியேற்றிடுது. இதனால் வயிற்றுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு ஈஸியாக செரிமானம் ஆகும். அதனால் அந்த ஹெர்பல் டீ குடிக்கிற வழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் சாயங்காலம் ஏதாவது ஒரு வேளையாவது ஹெர்பல் டீ நீங்கள் குடிக்கணும். வயிற்றை சுத்தமாக வச்சுக்க அஞ்சாவது சாப்பிட வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக் சொல்லிட்டு இப்போ மெடிசன்லாம் கிடைக்குது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. அந்த காலத்தில் நம்ம ஃபாலோ பண்ண ப்ரோபயாட்டிக் எது தெரியுமா? பழைய கஞ்சி தாங்க. காலையில் எழுந்தோடனே பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை அப்படி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதில் நல்ல பாக்டீரியா நிறைய இருக்குது. நல்ல பாக்டீரியா நிறைய இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து வயிறு சூப்பராக மெயின்டைன் ஆகும். கெட்ட பாக்டீரியாவிலிருந்து நம்ம வயிற்றை பாதுகாக்கிறது நல்ல பாக்டீரியா தான். சாப்பிட்ற சாப்பாடு சூப்பராக டைஜஸ்ட் ஆகும், சத்து உடம்போடு சேரும். அதனால் அந்த ப்ரோபயோட்டிக்காக அந்த பழைய கஞ்சி சாதம் இல்லைனா கஞ்சி தண்ணி அதை நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. இது போக புளித்த தோசை மாவு இட்லி மாவில் கூட இருக்குது. இட்லி தோசை சாப்பிடும்போது உங்களுக்கு அது கிடச்சிரும். இந்த ப்ரோபயோட்டிக் நிறைந்த உணவுகளை தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா வயிறு ஜாலியாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்கிறதாங்க, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு உணவில் நல்லா சேர்த்துக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லவா, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, வயிற்று அப்பப்போ கொஞ்சம் பட்டினி போடுங்க, அதுவே இதை சரி பண்ணிக்கும். நம்ம நிறைய உணவு இதில் கொட்டிகிட்டே இருந்தோம்னா தொப்பை தான் வளரும், வயிறும் பாதிக்கப்படும் இல்லையா. அதனால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எப்பப்போ நம்மளால் முடியுதோ அப்பப்போ ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி நம்ம இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா வயிறுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அதை தானே சரி பண்ணிக்குங்க. நம்ம வயிறுக்கு ரெஸ்ட் விட்டாலே போதும், அதை தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் தானே, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.